என் தங்க பிள்ளையே, இன்று இந்த வாராகி தரும் புதிய தொடக்கத்தை விட்டு விடாதே. அற்புதம் நடக்கப் போவது உறுதியாகிவிட்டது. என்னுடைய இந்த வெற்றி வாக்கும் பலித்துவிடும் நேரம் வந்துவிட்டது. நீண்ட காலமாக ஒரு பிரச்சனையை பிடித்து கொண்டு தொங்கிக் கொண்டே இருந்தாய். நிழல் போல அல்லவா வந்து கொண்டிருக்கிறது என்று உன் மனதில் தீராத அழுத்தத்தோடும் மனவலிகளோடும் போராடி கொண்டிருந்தாய். இந்த விஷயத்தில் நான் என்ன முடிவு எடுப்பது என்று தெரியவில்லையே தாயே என்று மனம் வருந்திக் கொண்டே இருந்தாய். மனம் வருந்திக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன்னையே நீ வருத்தி கொண்டாய். நான் என்னதான் இப்பொழுது தீரும் அப்பொழுது தீரும் என்று சொன்னாலும் அதன் மீது நம்பிக்கை ஏற்படாமல் என்ன செய்வதென்று அறியாது அங்கு எப்படியெல்லாம் உன் வாழ்க்கையை அங்கு திசை மாற்ற முடியுமோ நீயாகவே திசை மாற்றிக் கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, கடந்து போகின்ற வாழ்க்கையில் யாரை நம்புவது, யாரை விடுவது, யாரை ஏற்றுக்கொள்வது என்று தெரியாமல் உன் மனம் தவியாக தவித்து கிடந்து கொண்டிருந்தது. நான் சொல்வதை கேள். நான் உனக்கான நல்லவரைத்தானே இங்கு அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். யார் ஒருவருக்காக உன் வாழ்க்கையை என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அவரை கரம் பற்ற போகும் இந்த தருணத்திலே நீ மனதில் எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்காதே. உன்னை விட்டு சென்றவர்கள் விட்டு சென்றவர்களாகவே இருந்துவிட்டு போகட்டும். யாரோ ஒருவருக்காக உன் வாழ்க்கையை இங்கு தொலைத்து விட்டது போல் நீ ஏன் மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? வருந்தாதே என் தங்க பிள்ளையே. உன் வருத்தங்களும் கஷ்டங்களும் இப்பொழுது காணாமல் தான் போகப் போகிறது. உன் மனதோடு பேசுவதற்குத்தான் இந்த வராகி தாய் நான் வந்து இருக்கும் போது எதற்காக புலம்பி தவிக்கிறாய்? யாருமே இல்லையே என்று நினைப்பதை தாண்டி இந்த தாய் உன்னோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள். எப்படியாயினும் நான் எனக்கான ஒரு மரத்தை வளர்த்தேன். அந்த மரமானதோ எனக்கு நிழல் தரும் என்று நினைத்தேன். ஆனால் வெயில் காலத்தில் நிழல் தரும் என்று நினைத்து கொண்டே அந்த மரத்தடியில் நின்று கொண்டு இருந்தேன். அங்கு முறிந்துவிடும் அளவுக்கல்லவா அது இருந்து கொண்டு இருக்கின்றது. அதை விட்டு வெளியே வந்தால் நான் உயிர் பிழைத்து விடுவேன் என்று நினைத்து கொண்டு இருந்தேன். ஆனால் காற்றடித்து அந்த மரமானது என் மீது விழுந்துவிடும் போல் அல்லவா இருந்து கொண்டு இருக்கின்றது. இப்படியே என் தடைகள் நீட்டப்பட்டு கொண்டிருந்தால் நான் எந்த திசைக்கு தான் செல்வது என்று காரணத்தை தெரியாமல் நீ அலைந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, அலைய வேண்டாம், ஓடி ஒளியவும் வேண்டாம். நீ அதை எதிர்த்து நின்று என்ன வந்தாலும் என் தாய் என் மீது இருந்து கொண்டு இருப்பது உண்மையானால் நிச்சயமாக எந்த ஆபத்திலிருந்தும் என்னை காப்பாற்றி என்னை ஒரு நடுநிலையான வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்வாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. நீ என் மீது கொண்ட நம்பிக்கை மட்டும்தான் உன் வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு உன்னை எடுத்துச் செல்கிறது என்பதில் உறுதியாக இரு. முடிவை நான் தர வந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ முடிவை மாற்றிக் கொள்ளாதே. உனக்காக வாழ்க்கையை நான் தந்து கொண்டு இருக்கும் பொழுது இதுவெல்லாம் வாழ்க்கையா என்று சலித்து கொள்ளாதே. முதலில் உன் வாழ்க்கையில் இருக்கும் லட்சியத்தை தேடிக்கொள். உனக்காக இருக்கும் ஒரு நபரை தேடிக்கொள். அதையெல்லாம் விட்டுவிட்டு பார்ப்பவர்களிடம் புலம்பி தவிக்காதே. புலம்பி தவிக்கும் என் பிள்ளையே, உன் மனம் எவ்வளவு வேதனை அடைந்திருக்கின்றது, உன் மனம் எவ்வளவு கஷ்டத்தில் ஆழ்ந்து கொண்டு இருக்கின்றது என்று எனக்கு புரிகிறது. அத்தனை கஷ்டத்தையும் காயங்களையும் தாண்டி இனி என் பிள்ளைகளுக்கான நிலைமை உணர்த்துவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். அங்கு தாழ்ந்து விட்டோமே, தரம் தாழ்ந்து விட்டோமே என்று எண்ணிக்கொள்ளாதே. தாழ்ந்தவன் உயர்ந்து தானே ஆக வேண்டும். கால சக்கரத்தில் என் பிள்ளைகள் சுழன்று கொண்டு இருக்கும் பொழுது இதோ நான் உன் கரம் பற்றி உன்னை உயர்த்த வந்து விட்டேன். நீ நம்பிக்கையோடு செயல்படுத்துகின்ற எல்லா காரியத்திலும் உனக்கு நம்பிக்கையை கொடுப்பதற்காக மட்டுமல்ல, வெறும் வார்த்தைக்காக உன்னை தேடி வரவில்லை, வெறும் மாறுதலுக்காக உன்னை தேடி வரவில்லை. உன் வாழ்க்கையாகவே இந்த வராகி தாய் உன்னை தேடி வந்து விட்டேன். நீ எதிர்கொள்ளுகின்ற எல்லா விஷயத்திலும் உனக்கு நான் உனக்கே உனக்கென்று நிரந்தரமானவரை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். அவர் வரவில்லையே, இவர் வரவில்லையே, என் வாழ்க்கை முடிந்து விட்டதோ என்று எண்ணிக்கொள்ளாதே. யார் வர வேண்டுமோ, எந்த தருணத்தில் வர வேண்டுமோ அவர் நிச்சயமாக வரத்தான் போகிறார். வெற்றிக்காக என் பிள்ளைகள் காத்திருக்கும் தருணத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இனி நீ காத்திருந்த காத்திருப்புக்கும் பலனை கிடைத்துவிட்டது என்று என்னிடம் நன்றியைத்தான் கூறப்போகிறாய். ஒவ்வொரு நொடியிலும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று பதற்றமாக என் பிள்ளைகள் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த பதற்றத்தையும் அந்த பிரச்சனையும் தீர்த்து வைத்து இனி வருகின்ற வாழ்க்கை உனதாகத்தான் மாறப்போகிறது. நீ அற்புதத்தையும் அதிசயத்தையும் அங்கு உணரத்தான் போகிறாய். அனுபவிக்க வேண்டிய நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். இதனால் கடந்து வந்த வாழ்க்கையை முடித்து வைத்துவிட்டு எங்கே முடிந்து விட்டது என்று உனக்கான முற்றுப்புள்ளியை அந்த விஷயத்தில் வைத்து கொண்டிருந்தாயோ அதில் இனி தொடக்கமாக நான் தொடக்க புள்ளியை வைத்தல்லவா உனக்கான நல்வாழ்க்கையை தொடங்கி வைத்து கொண்டு இருக்கின்றேன். இனிமையான வசந்த காலங்கள் என் பிள்ளைகளை தேடி வந்து இருக்கும் பொழுது இலையுதிர் காலத்தை பற்றி எல்லாம் நீ நினைக்காதே. அது கடந்து போய்விட்டது என்பதில் தெளிவாகவே இரு.
என் பிள்ளையே, உன் மனதோடு பயணத்தை தொடங்கி இருக்கின்றாய். அந்த பயணமானது ரகசியமாகவும் உள்ளம் உருகியும் வைத்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் அந்த பயணத்தின் முடிவை நான் உன்னிடம் சொல்லிவிட்டேன். நீ ஆச்சரியத்தில் ஆள்படுத்தத்தான் போகிறாய். எந்த ஒரு விஷயம் உன் மனதிற்குள் இருந்து உறுத்தி கொண்டே இருந்ததோ இனி அதுவும் உனக்கு ஏற்ற சூழ்நிலையாக மாறத்தான் போகிறது. அது நடக்கவில்லையோ இது நடக்கவில்லையோ என்ற நிலையை தாண்டி எது நடந்தாலும் எனக்கான நல்லதை என் தாய் வராகி நடத்தி தருவதற்கு வந்து கொண்டிருக்கின்றாள் என்பதில் உறுதியாகவே இரு. என் பிள்ளையே, வெற்றிக்கான இந்த தருணமானது உன் வாழ்க்கையில் நான் குறிக்கப்பட்ட இந்த நேரமானது இனி எல்லாம் நல்லதாக நன்மையானதாக ஆரம்பிக்கப் போகிறது. நீயோ எனக்கு கிரகம் சரியில்லையோ என்று நினைத்தாய். உன் கிரகத்தை மட்டுமல்ல, உன் கட்டமைப்பையும் நான் சரி பண்ணி அடிப்படை ஆதாரத்தையும் உன் கையில் கொடுத்து இந்த ஒன்றை என் பிள்ளைகள் இழந்துவிட்டேன் இழந்துவிட்டேன் என்று தவித்து கொண்டு இருந்தார்களோ அதைவிட சிறப்பான வாழ்க்கையை, இனிமையான வாழ்க்கையை இந்த வாராகி நான் கொடுப்பதற்கு வந்து இருக்கும் பொழுது நீ எதற்காக மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? வருத்தங்களும் கஷ்டங்களும் காயங்களும் இங்கு காணாமல் போகும் தருணத்தை நான் உனக்கு உணர்த்தி இருக்கும் பொழுது நிச்சயமாக வெற்றி பெறுவது இங்கு உறுதியாகிவிட்டது. நீ எதிர்பார்க்கும் அந்த தருணம் உன்னை தேடி வந்து விட்டது. நம்பிக்கையோடு செயல்படு என் கண்ணின் மணியை. நான் உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி தரப்போகிறேன். வெற்றி உனக்குத்தான். ஓம் வராகி தாயே போற்றி.